இந்த அக்ஷய திருதியையின் பின்னால் நிறைய புராண கதைகள் இருக்குது. க்ஷீரசாகரம் அந்த கடல்ல இருந்து வந்ததாக வராகர் பூமி பிராட்டியாரையும் இந்த அக்ஷய திருதியில தான் பூமியிலிருந்து தேவியை காப்பாற்றினார். அந்த காமதேனு க்ஷீரசாகரத்திலிருந்து வந்தது. அந்த கல்பக விருட்சம்னு சொல்லக்கூடியதும் அன்றைய நாள் தான் அந்த க்ஷீரசாகரம்லேருந்து வந்தது. இப்படி ஐஸ்வர்யம் தரக்கூடிய எல்லா விஷயங்களும் மகாலட்சுமி தாயாரும் அன்றைய நாள் தான் அந்த க்ஷீரசாகரத்திலேருந்து வந்தாள்.
வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். வர இருக்கக்கூடிய akshaya tritiya இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று இந்த akshaya tritiya நாம் கொண்டாடுகிறோம். சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது நாள் தான் இந்த திருதியை திதி. அதுவும் இந்த அக்ஷய திருதியைங்கிறது சித்திரை மாதத்தில் வரக்கூடியது. எது அன்றைய நாளில் செய்தாலும் அது பல மடங்காக வளரும் அப்படிங்கிறது தான். இந்த அக்ஷய திருதியையின் பின்னால் நிறைய புராண கதைகள் இருக்குது. பெருமாள் மோகினியாக அதாவது அமிர்த கலசத்தை க்ஷீரசாகரம் அந்த கடல்ல இருந்து வந்ததாக விஷ்ணு புராணத்தில் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வராகர் பூமி பிராட்டியாரையும் இந்த அக்ஷய திருதியில தான் பூமியிலிருந்து தேவியை காப்பாற்றினார். இப்படி பல விஷயங்கள் நமக்கு அந்த காமதேனு க்ஷீரசாகரத்திலிருந்து வந்தது. அந்த கல்பக விருட்சம்னு சொல்லக்கூடியதும் அன்றைய நாள் தான் அந்த க்ஷீரசாகரம்லேருந்து வந்தது. இப்படி நமக்கு ஐஸ்வர்யம் தரக்கூடிய எல்லா விஷயங்களும் மகாலட்சுமி தாயாரும் அன்றைய நாள் தான் அந்த க்ஷீரசாகரத்திலேருந்து வந்தாள். இப்படி பல விஷயங்கள் அன்றைய நாளில் நமக்கு ஐஸ்வர்யம் தரக்கூடியது எல்லாமே தோன்றிய தினம் இந்த அக்ஷய திருதியைன்னு சொல்கிறது. ஸோ அன்றைய நாளில் நம்ம புண்ணிய காரியங்கள் செய்யணும் அப்படிங்கிறதும் விஷ்ணு புராணத்தில் பகவான் சொல்லியிருக்கிறார். ஏன்னா எல்லா நாட்களிலும் ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம செய்துக்கிட்டே வரோம். அப்போ அந்த நாளில் இந்த அக்ஷய திருதியையில் நம்மளுடைய சந்ததிகள் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெண்மை நிற வஸ்துக்களை தானம் செய்ய சொல்லி விஷ்ணு புராணத்தில் பகவான் சொல்லியதாக நமக்கு புராணம் சொல்லுது. இந்த நாளில் நீ என்ன மாதிரியான தானங்கள் பண்ணுறியோ உன்னுடைய சந்ததிகளுக்கு புண்ணிய பலம் சேரும் அப்படிங்கிறதும் அக்ஷய திருதியில சொல்லப்படக்கூடியது. ஸோ அன்றைய நாளில் நம்ம கண்டிப்பாக தங்கம்தான் வாங்கணுமா அப்படின்னா தங்கம்தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை, தங்கமும் வாங்கலாம். அதோடு சேர்ந்து நாம் சில புண்ணிய காரியங்களையும் செய்யலாம்.
இந்த சித்திரை மாதம் வந்து எப்பொழுதுமே வெயில் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வெண்மை நிறமான பொருட்களை எல்லாம் தானம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வெண்மை நிற பொருட்களில் வந்து பருத்தி ஆடைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இல்லாதப்பட்டவர்களுக்கு பருத்தி ஆடைகளை நீ தானமாக கொடு. வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய தயிர், மோர், நீர் ஆகாரங்கள் இது எல்லாமே வந்து அன்றைய நாளில் தானமாக கொடுக்கலாம். இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடியது தான். பசுமாடுகளுக்கு வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு வந்து நீ எவ்வளோ முடிஞ்சதோ உன்னால் காய்கறிகளை அன்றைய நாளில் தானமாக கொடு. ஸோ இப்படிப்பட்ட தானங்களை அன்றைய நாளில் நீ செய்தால் உன்னுடைய சந்ததிகள் நல்லா வளரும். அது மட்டும் இல்லாத நம்ம எத்தனை விதமான பாபங்கள் செய்திருக்கிறோமோ அத்தனை விதமான பாபங்களும் தீருவதற்கு ஒரு நம்ம புண்ணியத்தை தேடக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த அக்ஷய திருதியை வந்து அமைகிறது. இப்போ எல்லாருக்கும் அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கணும் முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் வந்து சஞ்சாரம் செய்கிறார். அன்றைய நாளை தான் நம்ம அக்ஷய திருதியைன்னு சொல்கிறோம். ஸோ இந்த சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாள் வந்து ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நாள். இது வந்து திருவேழிமிழிலைன்னு ஒரு கோவில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து அன்றைய நாளில் தான் படிக்காசு கொடுத்தார். சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அந்த இடத்திற்கு நிறைய பஞ்சம் ஏற்படும் பொழுது சிவபெருமானுக்கு பதிகம் பாடுறாங்க. அப்போ சிவபெருமான் வந்து சொல்கிறார், சந்திரன் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய திருத்தியை திதியில் வந்து நான் வந்து படிக்காசு கொடுக்குறேன், ஸோ பஞ்சத்தை அதை வச்சு தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானும் அவர்களுக்கு சொல்ல, இன்றைய நாள்லையும் பார்த்திங்கன்னா akshaya tritiya அன்னைக்கு அந்த கோவிலில் வந்து மக்கள் எல்லாம் போயிட்டு சுவாமி கிட்ட தன்னுடைய நகையை வைத்து எடுத்து கொண்டு வருவது ஒரு ஐதீகமாக இருக்குது. பிற்காலத்தில் நம்ம வந்து அன்றைய நாளில் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது சமீபத்தில் ஒரு 30 வருட காலமாகத்தான் நம்ம அக்ஷய திருதியில வந்து தங்கம் வாங்குகிறோம். இந்த வருடம் இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று நம்ம தங்கம் வாங்குறதற்கு ஒரு உகந்த நேரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு புதன்கிழமை. ஸோ இந்த புதன்கிழமையில வந்து நீங்கள் குரு ஹோரையிலையும் வாங்கலாம், சுக்கிர ஹோரையிலையும் வாங்கலாம். நீங்கள் காலையில் போய் வாங்குறதாக இருந்தால் 9 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளே குரு ஹோரையில் போய் வாங்கிட்டு வரலாம். அண்டு சாயங்காலம் 4 மணியிலிருந்து 5 மணி அந்த குரு ஹோரையிலையும் வாங்கலாம். சுக்கிரஹோரை வந்து உங்களுக்கு சாயங்காலம் 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளே இந்த சுக்கிரஹோரையிலையும் வாங்கி கொள்ளலாம். ஸோ குரு ஹோரையில் நீங்கள் தங்கம் வாங்குறது ரொம்ப விசேஷம். அண்ட் சுக்கிரஹோரையில் வெள்ளி வாங்குறது ரொம்ப விசேஷம். ஸோ தங்கம் வாங்குறவங்க குரு ஹோரையில் போய் வாங்கிக்கோங்க, வெள்ளி வாங்குறவங்க சுக்கிரஹோரையில் போய் வாங்கிக்கோங்க.
எனக்கு வந்து தங்கம் வாங்கலை, ஆனால் நான் வந்து இந்த அக்ஷய திருதியில் என்ன பண்ணலாம், ஸோ வீட்டிலையே நான் வந்து ரொம்ப சிம்பிளாக ஏதாவது பூஜையெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைய நாளில் நாம் உப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த அக்ஷய திருதியில் என்ன பண்ணுங்க, ஒரு நல்ல புதுசாக நமக்கு வந்து ஏதாவது இந்த அரிசி அளக்கிற படி இருக்கும் இல்லையா, அந்த படி வந்து ஒன்று நீங்கள் பித்தளையில் வாங்கிக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா மரத்தில் வந்து அதை வாங்கிக்கோங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்காதீங்க. இந்த பித்தளையோ அல்லது மரத்துலேயோ வாங்கக்கூடிய அந்த மரக்கால்னு சொல்லுவாங்க அந்த படி, அதுக்கு வந்து சந்தன குங்குமம் வைத்து 2 வாங்கிக்கோங்க. ஒன்றில் வந்து கல்லுப்பு வைங்க, இன்னொன்றில் வந்து பச்சரிசி வைங்க. அந்த ரெண்டுமே வந்து என்ன பண்ணணும்னா நல்ல கூம்பையாக வைக்கணும். ஸோ கீழே வந்து ஒரு தட்டு வைத்து அந்த தட்டு மேலே நீங்கள் ஒரு படியில் கல்லுப்பும் ஒரு படியில் வந்து நீங்கள் பச்சரிசியும் வைங்க. அந்த தட்டில் வந்து கொஞ்சோண்டு வெல்லம், அது வந்து நீங்கள் எப்படிப்பட்ட கருப்பட்டி கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ அரிசி தனியாக வைக்கவே கூடாது, எப்போ கொஞ்சோண்டு வெல்லத்தையும் நம்ம சேர்த்து வைக்கலாம். ஏன்னா அந்த தட்டில் 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 மஞ்சள் கிழங்கு, நம்ம வந்து நெய்வேத்தியத்திற்காக ஏதாவது பழங்கள், இதை வந்து வைத்து இந்த மகாலட்சுமி தாயாரை நீங்கள் அதில் இருக்கிறதாக மானசீகமாக எடுத்து லக்ஷ்மி அஷ்டோத்திர பாராயணத்தை அன்றைக்கி வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இல்லை அம்பாளுடைய எந்த உங்களுக்கு லலிதா திருசத்தி தெரியுமோ அதை சொல்லுங்கள், லலிதா சகஸ்ரநாமம் தெரியுமோ அதை சொல்லுங்கள். என்ன இதுவோ நீங்கள் அந்த தட்டுலேயே அந்த புஷ்பத்தை போடுறதோ இல்லை ஒரு வெத்தலையை அங்கே பக்கத்தில் வச்சு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாலோ மகாலட்சுமியினுடைய அந்த பூரண பலன் வந்து நமக்கு கிடைக்கும். உங்கள் வீடுகள்லேயே நீங்கள் வெண் சங்கு வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வலம்புரி சங்கு நீங்கள் ஏற்கனவே சுவாமிகிட்ட வச்சுருக்கீங்கன்னா அந்த வலம்புரி சங்கை அந்த அரிசியின் மேல் வைக்கலாம். இல்லை தட்டில் கொஞ்சம் அரிசி போட்டு அந்த வலம்புரி சங்கை வந்து வைக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வலம்புரி சங்குக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வலம்புரி சங்கை அந்த ஸ்டாண்டில் வச்சு தூய்மையான நீர், உங்கள் வீட்டில் கங்கா ஜலம் இருந்ததுன்னா அந்த தூய்மையான நீரை அந்த சங்கில் எடுத்து அதில் ஒரே ஒரு துளசியை ஆட் பண்ணி கொஞ்சோண்டு ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம் அண்ட் கஸ்தூரி மஞ்சள் இது எல்லாமே அந்த நீரில் வந்து சேர்த்து அந்த ஜலத்துக்கு அதுக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணலாம். ஸோ அந்த ஜல பூஜை பண்ணும் பொழுது அதுவே உங்களுக்கு கங்கா, சரஸ்வதி, யமுனா என்னென்ன புனித நீர் இருக்கோ அது அத்தனை பேரும் சொல்லி அந்த மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரத்தை நீங்கள் கங்கா ஜலத்துக்கே வந்து பூஜையை வந்து தாராளமாக பண்ணலாம்.
இந்த நீருக்கு சங்குல வைக்கக்கூடிய நீரில் பூஜை பண்ணிங்கன்னா பெண்கள் வந்து அந்த தண்ணியை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு மறுநாள் வியாழக்கிழமை காலையில் நீங்கள் குளிக்கும்போது குளித்து முடிச்சுட்டு கடைசியாக அந்த ஜலத்தை நாம் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். பெண்களுக்கு ஒரு சுமங்கலி யோகம் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் தங்கும். நிறைய கடன் இருக்குது, இந்த கடன்லேருந்து நான் வெளியில் வர்றதுக்கு மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் பண்ணுறதுக்கு அந்த நாளில் இந்த பூஜையை வந்து பண்ணலாம். இப்போ நீங்கள் தட்டில் வச்சுருக்கக்கூடிய அந்த உப்பு மற்றும் அந்த அரிசி இருக்கு இல்லையா, இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் மறுநாளே நீங்கள் எப்பவும் இருக்கக்கூடிய அந்த உப்பு ஜாடியில் ஃபுல் பண்ணிவிடுங்க. அண்ட் அந்த அரிசியும் கொஞ்சோண்டு வெல்லம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை மத்தா நாள் வியாழக்கிழமை காலையில் வந்து சக்கரை பொங்கல் பண்ணுங்க. அண்ட் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் அந்த பொங்கலை வந்து நீங்கள் சாப்பிட்றது நல்லது. சுவாமிக்கு வந்து நம்ம அதை திருப்பியும் நெய்வேத்தியம் பண்ணக்கூடாது. அந்த அரிசியும் வெல்லத்தையும் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் சமைச்சு சாப்பிட்றது தான். திரும்பவும் நம்ம வந்து அதை சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு சேர்க்க வேண்டாம். உப்பு வந்து நம்ம நித்தியம் நம்ம சமையலுக்கு என்னவோ அதை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் மறுநாள் காலையிலேயே நீங்கள் எடுத்துடுறது நல்லது. அப்படியே அதை வந்து சுவாமி ரூம்லேயே வைக்க வேண்டாம். நீங்கள் வீட்டில் வந்து இந்த உப்பு, கல்லுப்பு, பச்சரிசி மற்றும் வெண்சங்கு வச்சு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா இதையும் நீங்கள் இந்த நேரத்திலேயே பண்ணலாம். காலையில் அந்த குரு ஹோரை 9 மணியிலிருந்து 10 மணி, பகல் 4 மணியிலிருந்து 5 மணி, இரவு 7 மணியிலிருந்து 8 மணி. ஸோ சுக்கிரஹோரையிலையும் பண்ணலாம், குரு ஹோரையிலையும் பண்ணலாம். இன்றைய நாளில் இந்த அக்ஷய திருதியையில் வந்து வெளியிலேருந்து நம்ம வந்து கோவில்களுக்கோ இல்லை மற்ற பொது இடங்களுக்கோ போய் நீர்மோர் வந்து தானம் பண்ணுறதும் நல்லது. அதே மாதிரி கோவில்களுக்கு வந்து திரவியங்கள், பால், தயிர், பன்னீர், இளநீர் இதெல்லாம் வந்து இந்த வஸ்துக்களை எல்லாமே வந்து நீங்கள் அபிஷேகத்திற்காக தாராளமாக தானமாக கொடுக்கலாம். இது நம்ம இஷ்டம்தான், எவ்வளோ வேணாலும் நம்ம கொடுக்கலாம். கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை அக்ஷய திருதியையில் நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய புண்ணிய பலங்கள் நிச்சயமாக வந்து அதிகரிக்கும். இந்த வருடம் இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி இந்த அக்ஷய திருதியில வந்து என்ன ஒரு தனி சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஒரு கால சர்ப்ப தோஷமாக இந்த கிரக நிலைகள் வந்து அமைந்திருக்கிறது. ஸோ ராகு கேத்துக்குள்ள எல்லா கிரகங்களும் இருக்கு. சந்திரன் உச்சபலம் பெற்று ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம், அதோட சேர்ந்த குரு பகவான் இருக்கார் பார்த்தீங்களா. ஸோ நமக்கு ஒரு கஜகேசரி யோகத்துடன் அந்த நாள் வந்து அமைந்திருக்கிறது. சந்திரனும் குருவும் சேர்ந்தாலே, ஒரு யானையும் சிங்கமும் சேர்ந்தால் என்ன பலமோ அந்த பலம் உண்டு அந்த கஜகேசரி யோகத்திற்கு. ஸோ இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த புதன்கிழமை இந்த அக்ஷய திருதியையில ஒரு கஜகேசரி யோகத்தோடு அமைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம ஒரு தர்ம காரியம் செய்கிறோம் அப்படின்னாலே நிச்சயமாக நமக்கு புண்ணிய பலம் அதிகரிக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம ரொம்ப முடியலை அப்படின்னா கூட ஒரு பேக்கெட் கல்லுப்பை வாங்கி வச்சு வீட்டில் சுவாமி ரூமில் வச்சு நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பச்சரிசியும் வைத்து நம்ம பூஜை செய்தாலே நிச்சயமாக நமக்கு மகாலட்சுமியினுடைய கடாட்சம் அன்றைய நாளில் நமக்கு வரக்கூடும். அதுவும் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கார் அப்படிங்கும்போதே நமக்கு கிருஷ்ண பகவானினுடைய பரிபூரண அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இதில் நீங்கள் ஒரு நெய்வேத்தியம் பண்ண முடியும் அப்படின்னீங்கன்னா கல்கண்டு சாதம் இருக்கு இல்லையா, க்ஷீரான்னம்னு சொல்லுவோம். ஸோ அந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த நல்ல கல்கண்டு அதில் சாதம் பண்ணி நம்ம இந்த லக்ஷ்மி பூஜை முடித்ததுக்கப்புறம் நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முடிந்தவர்கள் செய்யலாம், இல்லையா வெறும் பழத்தை வைத்து நெய்வேத்தியம் பண்ணாலே போதுமானது. இதில் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய புஷ்பங்கள், இதில் வெண் தாமரையினால் நம்ம அர்ச்சனை பண்ணுறோம் அன்றைய நாள்னா ரொம்பவே சிறப்பு. கோவில்களுக்கு நம்ம தாயாருக்கு இந்த வெண்ணிறத்தில் இருக்கக்கூடிய தாமரையை மாலையாக கோர்த்து நம்ம தாயாருக்கும் அந்த தாமரை மாலையை அணிவிக்கலாம். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு நம்ம ஒரு 9 சுமங்கலிகளை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு நம்ம சாப்பாடு போட்டு வஸ்திரம் ஏதாவது நம்மளால் முடிஞ்சது வஸ்திர தானத்தையும் செய்தால் ரொம்ப விசேஷம். வசதி படைத்தவர்கள் சின்ன வெள்ளியில் ஒரு குங்குமச்சிமிழோ, அன்றைய நாளில் வெள்ளி தானம் பண்ணலாம். அதனால் சின்னதாக குங்குமச்சிமிழோ இல்லை ஏதாவது ஒன்று ஒரு வெள்ளியில் ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்கறதும் நம்மளுடைய புண்ணிய பலத்தை அதிகரிக்கும். இப்போ நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா பெண் சாபங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஜாதகத்திலையும் சுக்கிரனினுடைய அந்த அமைப்பு சரியில்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்திரீ தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகங்களும் குடும்பத்தில் பெண் சாபங்கள் இருக்கக்கூடியவர்களும் அக்ஷய திருதியில சுமங்கலி பெண்களுக்கு அவங்க அன்னதானமும் வஸ்திரதானமும் செய்தால் இந்த ஸ்திரீ தோஷ நிவர்த்தியும் இவர்களுக்கு கிடைக்கும். இது ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னா சந்திரன் குருவுடன் சேர்ந்து பலத்துடன் இருக்கக்கூடிய அந்த நாள். அது மட்டுமல்ல, ராகு கேத்துக்குள்ள எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்கும் பொழுது இந்த மாதிரியான பரிகாரங்கள் நம்ம செய்தோம்னா ராகு கேது தோஷமும் நிவர்த்தியாகும். அதே போல இந்த ஸ்திரீ தோஷத்திற்கும் ஒரு பெரிய பிராயச்சித்தமாக இது அமைகிறது. அன்றைய நாளில் நம்ம சாயங்காலம் 7 to 8 இந்த சுக்கிரஹோரையில் பசுமாடு, ஒரு வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு நிறைய பச்சை காய்கறிகளை வாங்கி கொடுப்பது, இல்லைன்னா அவர்களுக்கு கீரையை உணவாக அளிப்பதும் நமக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். இந்த அக்ஷய திருதியையில் நான் சொன்ன இத்தனை விஷயங்களில் ஏதாவது ஒன்றை நம்ம செய்யலாம். நமக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ, பூஜை பண்ண முடியும்னா பூஜை பண்ணலாம், தானம் பண்ணணும்னா தானம் பண்ணலாம், கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பொருள்கள் கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். இது எதை நாம் செய்தாலும் பலன்கள் என்னமோ ஒன்றே தான். இறைவனுக்கு நாம் முழுமையான நம்பிக்கையுடனும் முழு மனதுடனும் எதை நாம் செய்கிறோமோ அதை இறைவன் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறார். அதனால் ஐயோ என்னால் இது செய்ய முடியலையே, என்னால் அது செய்ய முடியலையே அப்படிங்கிற வருத்தமே வேண்டாம். அன்றைய நாளில் தானம் பண்ணணும், ஏதாவது ஒரு தர்ம காரியம் பண்ணணும். இந்த ரெண்டும் நம்ம செய்தாலே நமக்கு புண்ணியம் நிச்சயமாக உண்டு.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.